ஆனால் இவருடைய பேச்சு, இவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்குறப்போ, ஒன்று இவர் வந்து திமுகவுக்கு ப்ரொமோட் பண்ணணும், இல்லைன்னா இவர் வந்து திமுகவுக்கு ஒரு பினாமி எதிர்கட்சி போல வேலை செய்யணும். கார் எடுத்துகிட்டு வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருந்தீங்க. கோர்ட்டு சொல்லிச்சு, சினிமா டைலாக்கு பேசக்கூடாது தம்பி, அப்படி வரி கட்டுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு.
வரி கட்டுங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் யாருக்கும் இல்லாத அளவுக்கு இடி ரைடு விஜய்க்கு மட்டும்தான் அதிக நாட்கள்ல இருந்திருக்கு. உடனே அவர் ஒரு காணொலி போறாரு. அப்ப இதெல்லாம் பாக்குறப்போ இது எல்லாமே ஸ்கிரிப்டடோ, திமுக தான் வந்து விஜய் இறக்கி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒரு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, seeman டெய்லி உங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு. அதை குறித்தெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒரு காணொலி போடணும்னா ஒரு நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள் யூடியூபர் ஆயிடணும்.
ம். ஏன்னா அந்த வேலையை அதிமுக செஞ்சாங்கன்னு வச்சுக்கேன், அடுத்தது அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டு போறாங்கன்னு டிஎம்கேக்கு ஒரு பயம். ஆகவேதான் விஜய் பிளான் பண்ணி களத்துல இறக்க விட்டு இதெல்லாம் செய்தீர்களே, சொன்னீர்களே, செய்தீர்களா?
இவன் யாருன்றதை அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சு டேட்டாவோட எடுத்து வெளியிட்டுருவான்.
இல்ல அவரு ப என்ன என் பலத்தினாலன்னு சொல்லும்போது நான் நான் யோசிச்சேன்.
அதையும் அவன் சொல்றான், இவன் தமிழை தப்பு தப்பா பேசுறப்ப நான் நினைச்சேன் இவன் வந்து கண்டிப்பா தமிழனா இருக்க மாட்டான் அப்படின்னு. தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம பேசுறீங்க. அந்த ஒற்றை மனிதனாலதான் தமிழ் தேசியன்றது அந்த வாக்காளர்களை ஒரு நாலு அரங்குக்குள்ள இருந்து பேசின அந்த வாக்காளர்களை ஒட்டுமொத்த அரங்குக்குள்ளேயும் எடுத்துட்டு வந்து வரணும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கியா தம்பி?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்க தம்பி. இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் இரண்டாவது முறையாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம்னு இந்த தடவை பிளான் போட்ட மாதிரி ரெண்டு இடங்கள்லயும் வந்து சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காங்க. அங்கு விஜய் அவர்கள் பேசப்பட்ட விஷயங்கள் பற்றி தான் நம்ம ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியில வந்து பேச போறோம். இன்னொன்னு, seeman அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சில விஷயங்களை வந்து நாகப்பட்டினத்துல செஞ்சாரு அப்படின்ற விதமாகவும் வந்து இன்னைக்கு பேசு பொருளா மாறிருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பத்தியும் முழுமையா பார்க்கலாம்.
ஓகே, எனக்கு என்னமோ விஜயை பார்க்கறதுக்கு பிஜேபியோட திமுகவோட பி டீமோன்ற மாதிரி தோணுது. இதை வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
திமுகவின் பிடி
ஆனால் நமக்கு வந்து என்னன்னா, சேச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது, இவர் தான் போட்டு திமுகவை பொழந்து கட்டுறாரு, இந்த நேரத்தில் போய் இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்ற ஒரு யோசனை நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருந்தது. ஆனால் இவருடைய பேச்சு, இவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்குறப்போ, ஒன்று இவர் வந்து திமுகவுக்கு ப்ரொமோட் பண்ணணும், இல்லைன்னா இவர் வந்து திமுகவுக்கு ஒரு பினாமி எதிர்கட்சி போல வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து திமுக தான் காரணம், எங்கள் வீட்டில் கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா திமுக தான் காரணம், லைவ்ல மைக்கில் ச சத்தம் வரலன்னா திமுக தான் காரணம், என்ஹெச்சில் ரோடு போடலன்னா திமுக தான் காரணம், நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் சரியில்லைன்னா நீ திமுக தான் காரணம், ஆற்றுல தண்ணி போடலன்னா திமுக தான் காரணம், அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கெல்லாம் திமுக தான் காரணம், டிரைவர் பிரேக் பிடிக்கலன்னா திமுக தான் காரணம்.
எல்லாத்துக்கும் டைலாக் ரிட்டன் ஒருத்தர் எழுதி தர்றாருல, அவர் தான் காரணம்னு நினைக்கிறேன்.
அவர்தான் அப்படி எல்லா பிரச்சனைகளுமே ஒரு திமுக திமுக திமுகன்னு சொல்றது. இன்னைக்கு ரெண்டு நாள் வேணா அது பேசு பொருளாக இருக்கலாம். ஆனால் போக போக அது சலிச்சிடும். நீங்கள் வந்து சிஎம் சார் சிஎம் சார்னு நீங்கள் பேசலாம். நாம ஒன்றும் திமுகவுடைய கைக்கூலி கிடையாது. நாம ஒரு பத்திரிகை துறையில் நம்ம ஏதோ நம்மளால் முடிஞ்ச கடம் கடமையை மக்களுக்கு செஞ்சுட்ருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் என் சொத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், நான் சொந்தமாக உழைச்சி வந்திருக்கேன். நீ என்ன உழைச்ச எனக்கு புரியல. நடித்த அவ்வளோதானே. நடிக்கிறது ஒரு பெரிய உழைப்பா? அப்போ உழைச்சி அரசியலுக்கு வந்தவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா.
நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக எடுத்துக்கிட்டோம், இல்லை திமுகவிலேயே நிறைய உழைச்சி வந்து எம்எல்ஏ ஆனவங்க, எம்பி ஆனவங்க, மந்திரி ஆனவங்களாம் இன்னைக்கு வரைக்குமே இருக்காங்க.
ஏன் seeman அவர்கள் என்ன வசதி வாய்ப்பு, என்ன ஒரு பின்புலம்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது திமுக தானே இது மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு, அதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரே ஒரு ரூபா கூட வாக்குக்கு காசு கொடுக்காம அவர் வந்து தேர்தல் நின்று வெற்றி பெற்றார். திமுகவிலேயே ஒரே ஒருத்தரால தான் அப்படி பண்ண முடியும். இதே போல் அதிமுகவில் ஒருத்தர் இருக்காரு. அப்போ அவங்கெல்லாம் உழைச்சி வரலையா? அவங்களாம் என்ன சொத்தை மட்டும்லாம் திருடிட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஊழல் ஆட்சி தான், யாரும் மறுக்கலை. அந்த ஊழல் ஆட்சின்னு சொல்கிற நீங்கள் எந்த அளவுக்கு கரைபிடியாத கையில் இருக்கீங்க அப்படின்றது இருக்குது.
ஆ கண்டிப்பா.
வரி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வந்து, ரோல்ஸ் ராய்ஸ் கார் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருந்தீங்க. கோர்ட்டு சொல்லிச்சு, சினிமா டைலாக்கு பேசக்கூடாது தம்பி, அப்படி வரி கட்டுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு.
வரி கட்டுங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் யாருக்கும் இல்லாத அளவுக்கு இடி ரைடு விஜய்க்கு மட்டும்தான் அதிக நாட்கள்ல இருந்திருக்கு.
ஆமா
அப்போது உங்கள் மேலே தான் இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இப்போ நம்ம பேட்டியில் கூட ஒருத்தர் சொல்லியிருப்பார், அஞ்சு ரூபா வாங்கணும் டாக்டர்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் இவரு அந்த படத்தில் இரநூறு கோடி வாங்கி சம்பாதிப்பார். அஃபிஷியலாக இரநூறு கோடி, அன்அஃபிஷியலாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேட்டால் நான் உழைச்சி சம்பாரிச்சு வந்தேன், உழைச்சி எவ்வளோங்க சம்பாரிச்சிங்க, ஒரு படத்துக்கு எனக்கு இவ்வளோதான் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் எடுத்து காட்ட முடியுமா? மலையாள நடிகரெல்லாம் அப்படி தான் சம்பளம் வாங்குறாங்களா? இல்லை வெளிநாடுகளில் நடிக்கிறவங்க எல்லாம் அப்படி தான் சம்பளம் வாங்குறாங்களா? உங்களுடைய பேரையும் புகழையும் வச்சு நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க, அதை யாரும் விமர்சிக்கல. ஆனால் நீங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்க.
கண்டிப்பா. இன்னொன்னு, வெளிநாட்டுக்கு முதல்வர் போனாரு, அங்க போய் குடும்பத்தோட முதலீடு பண்ணதான் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாருல. ஏன் இதே விஜய் அவர்களின் ஃபேமிலி பின்புலத்துல வந்து பாத்தீங்கன்னா சங்கீதா, விஜய் சங்கீதா அவர்களினுடைய பெயர்ல நிறைய வெளிநாட்டுல முதலீடுகள் இருக்கு. இன்னைக்கும் பல ஆதாரங்கள் வெளியிடுறதுக்கு பல பத்திரிகையாளர்கள் தயாராக இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் உடைத்தார்கள் அப்படின்னா உங்களுக்கே அது பேக் ஃபயரா மாறிடும். விஜய்க்கு பாவம் அறியாம தெரியாம தான் வந்து அந்த டைலாக்க பேசிட்டு இருக்காரு. இப்ப இதை வந்து திமுக கையில எடுத்துன்னு வச்சுக்கோ, விஜயினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
அதுதான் சொல்கிறேன், எல்லாத்தையும் வெளியிட்டு போட்டுருவாங்க. இவங்க வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காங்க. திமுக ஐடி விங்காக இருக்கட்டும், அதிமுக ஐடி விங்காக இருக்கட்டும், நாம் தமிழர் ஐடி விங்காக இருக்கட்டும், இவங்களுடைய அணில் குஞ்சுகள் இல்லைன்றதை இவர் வந்து நான் ஞாபகம் வச்சுக்கணும். இது நீங்கள் இங்கே நடக்கிற லோக்கல் இஷ்யூஸ் மட்டும் தான் எடுத்து பேசுவீங்க. இன்டர்நேஷ்னல் நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கன்றதை அவன் டேட்டா கூட எடுத்து கலெக்ட் பண்ணி இவங்க பக்கத்துலேயே உட்காந்து ஒருத்தன் அனுப்புவான்.
சார் விஜய் சார் பக்கத்தில் உட்காந்துருக்கு சார், அவர் இதை சாப்பிட்டாரு சார், இதை பண்ணிட்டாரு சார், அதை பண்ணிட்டாரு சார்னு சொல்லிட்டு அனுப்புவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு சோர்ஸ் இருக்கு. அவன் அந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஒரு ஒரு ஐடி விங்குமே. ஏன் உங்க ஆதரவு அர்ஜுனாவே எங்க இருந்துங்க வந்தாரு? திமுகவுடைய ஐபேக்ல இருந்துங்க வந்தாரு.
கண்டிப்பா.
அப்போ அதை பண்ண மாட்டாரா அவரு? இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா.
இதெல்லாம் தாண்டி நீங்க வந்து முதலீட்டை விமர்சிக்கிறீங்க, உடனே அவர் ஒரு காணொலி போறாரு. அப்ப இதெல்லாம் பாக்குறப்போ இது எல்லாமே ஸ்கிரிப்டடோ, திமுக தான் வந்து விஜய் இறக்கி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒரு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, seeman டெய்லி உங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு. அதை குறித்தெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒரு காணொலி போடணும்னா ஒரு நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள் யூடியூபர் ஆயிடணும்.
ம். கண்டிப்பா.
டெய்லி ஒரு கேள்வி, பத்து கேள்வி, ஆ seeman என்ன பத்து கேள்வி கேட்டாரா எழுதுங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு அதை கேளுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்லணும் அதிமுக.
நிச்சயமா. ஒரு நாள் கூட seeman அவர்கள் லீவ் விட்டதே கிடையாது கேள்வி கேட்கறதுக்கு. எப்ப பார்த்தாலும் டிஎம்கே எது செஞ்சாலும் வச்சு நேரடியா வச்சு கேட்பாரு. இந்த மறைமுக தாக்குதல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தா சிஎம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வீடியோலயே உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப விஜய்க்கு மட்டும் ஸ்பெஷலா சிஎம் பதில் சொல்றாருன்னா ஏதோ லிங்க் இருக்கு.
அப்போ இதை பார்க்குறப்ப நமக்கு அதான் தெரியுது, ஒருவேளை பினாமி எதிர்கட்சியா இருக்குமோ. ஏன் இந்த பினாமி எதிர்கட்சின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லணும்னா, சமீபத்தில் ஹீலர் பாஸ்கர்னு ஒருத்தர் வந்து விஜய் பினாமி எதிர்கட்சி, திமுகவால் இறக்கி விடப்பட்டவர்கள், திமுகவால் அப்படின்னு அவர் சொல்லலை, எந்த ஒரு ஆளுங்கட்சியுமே தான் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை உருவாக வேண்டும் என்றால் எதிர்ப்பு வாக்குகளை இன்னொருவர் மூலியமாக அறுவடை செய்ய வேண்டும். அந்த எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ய தான் விஜய் வந்திருக்காரு.
ஆமா.
அதிமுகவுக்கோ நாம் தமிழருக்கோ அந்த வாக்குகள் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்தார். இதே போலதான் கமலஹாசன் வந்தார், இதே போலதான் மற்றவர்கள் வந்தாங்க. இன்னைக்கு அந்த கமலஹாசன் எங்க இருக்காருன்றது தெரியும். நாளைக்கு விஜயும் அதே இடத்துக்கு போவாரா போமாட்டாரான்ற ஒரு இது இருக்கு. அப்போ பினாமி எதிர்கட்சியா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸ்டாலினும் இது ஒன்றும் தற்கொலை கூட்டம் இல்லை, இது வந்து இந்த கூட்டம் இல்லை, அந்த கூட்டம். seeman எதிர்க்கிறதுக்கும் ஸ்டாலின் எதிர்க்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குங்க.
கண்டிப்பா.
நாட்டினோட முதல்வர், நீங்க விஜயோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு உங்களுக்கு வேலை
இன்னொன்னு எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நீங்க seeman அவர்கள் பேரெல்லாம் சொல்றதுக்கு நான் அந்த விரும்பல, எந்த ஒருவருடைய பேரையும்
ஏதோ ஒரு இடம் இல்லை. நாம் தமிழர் கட்சி ஆட்கள் வந்து திமுகவில் இணையறாங்களாம் அந்த விழால.
ஆஹ் அந்த விழாலேயே சரி, அந்த விழாலேயே வந்து இவருடைய பேரெல்லாம் சொல்ல விரும்பலன்னு சொல்லக்கூடிய முதல்வர் அவர்கள் விஜய்க்கு பதில் கொடுக்கணுமா? அந்த அளவுக்கு அப்ப விஜய் நீங்க பெரிய தலைவரா பாக்குறீங்களா அப்படின்றதுதான் வெறும் நகைச்சுவையாகவே இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ் தேசிய வாக்குகள் பாத்தீங்களா இனி விஜய் பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்துல ஒரு சம்பவம் நடந்ததுன்னு விஜய் ரசிகர்கள்லாம் வந்து அப்படியே ஆர்ப்பரிக்கிறாங்க.
ம்
ஆகவே அதை பத்தியும் நாம நிச்சயமா டிஸ்கஸ் பண்ணணும்.
ஓகே. தமிழ் தேசிய வாக்காளர்கள்லாம் வந்து சொம்ப பசங்கன்னு அனில் குஞ்சு கூட்டம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம பேசுறீங்க. அந்த ஒற்றை மனிதனால தான் தமிழ் தேசியன்றது அந்த வாக்காளர்களை ஒரு நாலு அரங்குக்குள்ள இருந்து பேசின அந்த வாக்காளர்களை ஒட்டுமொத்த அரங்குக்குள்ளேயும் எடுத்துன்னு வந்து வரணும், ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு சேர்த்த வாக்கு அது. தமிழ் தேசிய வாக்குன்றது சும்மாலாம் வராது. நீ தலைவர் படத்தை காட்டிட்டீங்கன்னா வராது. இதுவுமே ஒரு ஸ்கிரிப்டடுங்க. விஜய் அந்த வார்த்தையை பேசுறப்ப கேமரா அங்க திரும்புதுங்க.
ஆமா, ஆஹ் பேசுவாரு. கண்டி எப்படி தெரியும் முதல்ல விஜய் வந்து இந்த இடத்துல கச்சத்தீவை டச் பண்ண போறாருன்னு தொண்டர்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது, வேற யாரும் எடுத்துட்டு வரல, இவர் மட்டும் தனியா தூக்கின்னு வந்துட்டாரு.
ஆஹ் இல்ல ஒரு நாலஞ்சு பேர் தூக்குனாங்க, அவர் பேசும்போது தூக்குனாங்க.
ம் அதுதான் சொல்றேன். அப்போ உண்மையிலேயே அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவன் எவனுமே விஜய் அவர்களை ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா ஒரு உலகத்திலே வாழ்ந்த ஒரு உத்தம தலைவர், உண்மையான தலைவர், அந்த மக்களோடு இருந்து இறந்து போகணும்னு நினைச்ச ஒரு தலைவர்.
நிச்சயமா.
அந்த தலைவரை ஏற்றுக்கணும்னா இந்த தலைவரை ஏற்றுக்க மாட்டான்.
இன்னொரு விஷயம் இன்னொரு பெருமையா இருக்குன்னா, பாரு ஒண்ணுமே தெரியாத அணி குஞ்சுகள் கூட மேதகு அவர்களின் படத்தை உயர்த்தி காட்டியது அப்படின்னும் போது seeman அவர்கள் இந்த கூட்டத்திலையும் வென்று விட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் தோணுதுல்ல.
திருவாரூர், நாகப்பட்டினம் கடலோர பகுதிகளுக்கு நீங்கள் போனால் அந்த படத்தை காட்டாமல் அவருக்கு அந்த இலங்கை தமிழர் தொப்புள் கொடி உறவுகளை பற்றி பேசாமல் போக முடியாதுங்க.
ஓட்டு வாங்க முடியாது கண்டிப்பா.
அப்போ தானே நீங்கள் seeman ஐ ஓவர்டேக் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களால் அதை பண்ண முடியுமான்ற ஒரு ஒரு வாதம் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க விஜய்னா அவ்வளோ பெரிய ஆளா, விஜய் பற்றியா seeman இவர் ஸ்டாலின் பேசுகிறாருன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலை வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து T M K files, D M K files one, D M K files டூன்னு சொல்லிட்டு வெளியிடுறாரு. ஓப்பனாக பேசினாங்க, அண்ணாமலைக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு உதயநிதியும் ஸ்டாலினும் பேசினார்.
ஆமா, மறுப்பு கூட தெரிவிக்கல, அது உண்மை இல்லைன்ட்டு.
ஆனால் அது அவரை அவர் வார்த்தையை பயன்படுத்தி, பாஜகவை பயன்படுத்தி இவங்க பேசினாங்க. அப்போ நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் இவர் ஏன் அப்படி பேசிட்டு இருக்காரு, அண்ணாமலை இப்போ வந்த தலைவராச்சே, seeman ஐ பத்தி பேசல, எடப்பாடியை பத்தி பேசல, இவர் எங்களுக்கும் பிஜேபிக்கு தான் போட்டின்னு இருபத்தி நாலுல சொல்லிட்டாரு, டிக்ளேரே பண்ணிட்டாரு திமுக, ஸ்டாலின் டிக்ளேரே பண்ணிட்டாரு. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வராரு நம்ம அண்ணாமலை, கட்சியெல்லாம் விட்டு கொஞ்சம் பொறுப்புல இருந்தெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கமன்ஸே இல்லை, திமுகவுக்கு எதிரான ஒரு இதுவே சூழலே இங்கே உருவாகல, என்னடா அதுன்னு பார்த்தா தான் தெரியுது இவர் அவங்களோட ஆளுன்னு.
நிச்சயமா சிறப்பான ஆட்சி தான் இருக்கு.
எப்போ எப் எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எதிரான பிரதான எதிர்கட்சியாக அதிமுக இருக்கு, திமுகவுக்கு எதிராக கொள்கை ரீதியான எதிர்கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. இந்த ரெண்டு கட்சியும் ரீஜனல் பார்ட்டியும் வளரக்கூடாதுன்றதுக்காக அன்றைய காலகட்டத்தில் அண்ணாமலை வச்சு ஒரு ஆப்ரேஷன் செஞ்சாங்கன்னு ஒரு ஒரு பக்கம் சொல்றாங்க, நான் சொல்லலை, செஞ்சாங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
இப்போ அதே போல கொள்கை ரீதியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய, ஆட்சியில எதிரியா இருக்கக்கூடிய அதிமுகவும் வளரவே கூடாதுன்னு இன்னொரு ஆளை கூட்டு வராங்களோ, இதே திமுக கூட்டு வராங்களோன்ற மாதிரி தான் இருக்கு சூழல்.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய seeman அவர்கள் வந்து மக்கள் மத்தியில நின்னு டிஎம்கே இதை பண்றான் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா இப்படி பண்றாங்கய்யா, இவர் என்னன்னா எல்லாத்துக்குமே மக்கள் பின்னாடி வந்து நிக்கிறாரு, அப்ப உண்மையான தலைவர் இவர் தானோ அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்களை நம்புகிறார்கள். ஏன் திருமா அவர்களே இப்ப பாரு, எந்த மேடை ஏறினாலும் seeman ஐ தொடாம கீழே இறங்க மாட்டாரு.
ம்
ஏதாவது ஒரு விஷயத்துல seeman ஐ வம்பு இழுத்துருவாரு.
இல்லை இல்லை அவங்களாம் இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவங்க நினைக்கிறது என்னன்னா, இப்படி கோட்டை எப்படி போகுது, மேலே ஸ்டாலின், கீழே ஒரு திருமாவளவன் கம்யூனிஸ்ட், அவங்க இவங்கெல்லாம் seeman எதிர்க்கலாம், இவங்கெல்லாம் seeman உக்கு இணையான ஆட்கள்.
ஆஹ்
ஆனால் இவர் எதிர்க்க மாட்டார். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. விஜயுடைய ஆட்சிக்கு பின்னாடி, விஜயனுடைய அந்த அரசியலுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாபி அரசியல் இருக்கு. நான் உங்களுக்கு அதை சொல்றேன், சொல்லுங்க.
அதுதான் இப்படி எதிர்க்கும் போது அப்ப வந்து seeman அவர்களுக்கு ஓட்டு வங்கி ஏறிக்கிட்டே இருக்கு. அதை வந்து பீட் பண்ணணும்னா நமக்கு ஒரு எதிரி மாதிரி ஒருத்தர் தேவை, ஆனா ஒரு எதிரியா இருக்க கூடாதுல்ல. ஏன்னா அந்த வேலையை அதிமுக செஞ்சாங்கன்னு வச்சுக்கேன், அடுத்தது அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டு போறாங்கன்னு டிஎம்கேக்கு ஒரு பயம். ஆகவேதான் விஜய் பிளான் பண்ணி களத்துல இறக்க விட்டு இதெல்லாம் செய்தீர்களே, சொன்னீர்களே, செய்தீர்களா, சொன்னீர்களே, செய்தீர்களா அப்படின்ற ஒரு அஞ்சு கொஸ்டினை எழுதி கொடுத்துட்டு, அதை எனக்கு தெரிஞ்சு சிஎம்க்கு டைலாக் எழுதுறதா எழுதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதே அஞ்சு கொஸ்டின் தான் எழுதி கொடுக்குறாங்க. கேட்டுட்டு அவரே சொல்றாரு, நான் மூணு நிமிஷம் தாங்க பேசுவேன், எனக்கு போய் பத்து நிமிஷம் வந்து பேச சொல்லி வந்து கவர்மெண்ட்ல சொல்றாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவரே பெருமையா பேசிக்கிறாரு. சோ இந்த மாதிரி வந்து அவரை எதிர்ப்பை விதைக்கணும், ஆனா அது எதிர்ப்பாக விஜய் வந்து அமைந்து விடக்கூடாது அப்படின்ற பிளான் வந்து இந்த இடத்துல அம்பலமாக தெரிகிறது. சோ வந்து அப்பட்டமாக திமுக வந்து இப்போ மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நம்ம பேசக்கூடிய இடத்துல இருக்கும்.
ஓகே. கூட்டத்த பார்த்து அவர் சொல்றாரு, இந்த கூட்டம்லாம் சும்மா தானாமே, இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாதாமே அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாறாது, மாறுமே அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க.
டிவிக்க டிவிக்கவா காப்பில வைக்க மாட்டாங்களோ?
ஏன் டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க கேளுங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டம் இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறாதுன்னு எல்லாருமே பதினேழு பதினாறு பதினஞ்சு வயசு பசங்க அதிகபட்சம் பெரும்பான்மையாக அவங்க இருக்காங்க.
சரி,
அந்த லாஜிக்ல தான் சொல்றாங்களே தவிர வர்றவங்க வர்றவன் எப்படி ஓட்டு போடாமல் போவான், அவனை பார்க்கணும்னு வந்துட்டான். அது இல்லாம இன்னொன்று என்னன்னா, விஜயை பார்க்கணும்னு பொதுமக்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. அந்த பொதுமக்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்களா? அவன் இன்னொரு கட்சியை சார்ந்திருப்பான். கட்சினா ஒரு அமைப்பு இருக்கணும். இந்த கட்சிக்கு அமைப்பே கிடையாது. இப்போ திடீர்னு ஒரு நாலு பேருக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. யார் அந்த பொறுப்பு, புதுசாக அதை பொறுப்பாளர் போட்டிருக்காங்களுமே, புசியானதை தாண்டி அது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் ஆராய்ஞ்சு பாய்க்கிறப்போ நமக்கு என்ன தெரியுது, கொள்கை பொறுப்பு செயலாளராக இருந்த ராஜ்மோகன் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
ஆமா கொடுக்கணும்ல, பேசுறாரு.
ஏன்னா ரெண்டு மேடையில நல்லா ஆங்கரிங் பண்ணிட்டாரு.
ஆஹ்
அதுக்கப்புறம் நிர்மல்குமாருக்கு இந்த வியூக வகுப்பாளர், அதில் இந்த பொதுச் செயலாளர் இருந்த நிர்மல்குமாருக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளராக நாங்கள் பொறுப்பு வழங்குறோம். ஆடாப்பா, புதுசாக வரவங்க யாருக்காவது பொறுப்பு கொடுப்பீங்கன்னு பார்த்தா இதில் இன்னொரு உருட்டு வேற.
வந்தாதானே.
நாகையில் நாங்கள் வந்ததும் காளியம்மாள் அவர்கள் அப்படியே வந்து இதில் தாவேக்கால விஜயனுடைய முன்னணியில் வந்து சேர்ந்துருவாங்க. நானே சொல்கிறேன், காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழ் கட்சியிலேருந்து வெளியேறிருக்கலாம். ஆனால் காளியம்மாள் கொள்கை பிடிப்புள்ள ஒரு ஒரு அரசியல் பெண்ணாக தான் நான் பார்க்குறேன். அவங்க தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கிட்ட ஒரு பெண். அவங்க போய் விஜய் கட்சிலாம் சேருவாங்களாங்க? திமுக சேர்ந்தா கூட பரவாயில்ல, ஏன்னா அது பெரிய கட்சி. அந்த கட்சிக்கு போனால் ராஜீவ்காந்தி மாதிரி நமக்கு ஒரு நாலு பெயிண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும். இல்லை கல்யாண சுந்தரம் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட போனால் அங்கே போனால் நம்ம தமிழ் தேசிய கொள்கையை எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழர் தானே, அவரை வச்சு பேச வைக்கலாம் அப்படின்னாவது போவார். விஜய் கட்சிக்கு போனால் என்னங்க லாபம்?
இல்ல இப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்க இருக்கத்தான் நாம் தமிழர் கட்சியில துரோகிகள் அதிகமாகிட்டே போறாங்க. ஏன்னா எங்க வேணா விலைக்கு போயிடுவேன் காசு கிடைச்சா அப்படின்ற நிலைமையை இப்ப வந்து அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. சோ வந்து அந்த மாதிரி சில பேர் போயிட்டு தான் இருக்காங்க. ஆகவே வந்து இதுவும் வந்து நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ட்விஸ்ட் தான். நம்ம இதெல்லாம் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஏன்னா கன்ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல எந்த ஒரு இடத்துலயும்.
ஓகே ஓகே திரும்ப நான் உங்களுக்கு முதல்ல வந்துடுறேன். அந்த திருவாரூர்ல இப்போ விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாபி இருக்குன்னு சொன்னேன். நம்ம ஆளுங்க போட்டிருக்கானுங்க ஐடிவிங்கில், நாம் தமிழரோட ஐடிவிங்கில் ஒரு ஒரு இது எடுத்து போட்டிருக்கானுங்க, புஸ்ஸி ஆனந்த்.
யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. போடுறப்போ விக்கிபீடியால வருது, அவருடைய ஹிஸ்ட்ரியே வருது. அதில் பார்த்தீங்கன்னா பான்னு ஒன்று போட்டிருக்கு. அந்த பான்ல அவர் எங்கே பிறந்தாரு, ஓங்கோல் ஆந்திர பிரதேஷ்னு போட்டிருக்கு. இது இவ்வளோ நாளாக நமக்கு தெரியல, நம்ம பசங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, இவங்க எங்கே இருந்தாலும் யாரை பார்த்தாலும் இவன் யாருன்றதை அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சி டேட்டாவோட எடுத்து வெளியிட்டுருவான்.
இல்ல அவரு ப என்ன என் பலத்தினாலன்னு சொல்லும்போது நான் நான் யோசிச்சேன்.
அதையும் அவன் சொல்றான், இவன் தமிழை தப்பு தப்பா பேசுறப்ப நான் நினைச்சேன் இவன் வந்து கண்டிப்பா தமிழனா இருக்க மாட்டான் அப்படின்னு. இதை விட்டுருங்க. அடுத்து ஜான் ஆரோக்கியசாமி, அவர் ஒரு தெலுங்கு. ஆதவ அர்ஜுன் ரெட்டி, அவர் ஒரு தெலுங்கு.
ஆதவு. ஆமா ரெட்டி. ஆ
இப்பதான் தெரியுது இவன் ஏன் திராவிடம்னு ஒரு கொள்கையா சேர்த்துக்கிட்டான்னு.
ஆமா. பின்ன அப்புறமா இது இப்ப இப்ப ஏற்கனவே நாம் தமிழ் ஐடிவிங்க அதை கையில எடுத்துக்கிட்டுன்னுவீங்க. அடுத்து வந்து விஜயே வந்து தமிழர் இல்லைன்றதையும் எப்படி தோல் உரிச்சு காட்டிடுவாங்க இன்னும் மேலும். ஸோ வந்து அப்ப திராவிடத்தை தொடாம தமிழ் தேசியம் தொட்டா ஓட்டு வராது. ஸோ திராவிடத்தை தூக்கி பிடிப்போம், தமிழ் தேசியத்தை லைட்டா அங்கங்க டச் பண்ணிப்போம்னு பண்றாங்க.
அதான் இப்போ சொல்லி இப்போ தெரியுதுங்களா ஏன் வந்து திமுகவுடைய பினாமி எதிர்கட்சியா இருக்குமோ தவெக அப்படின்னது. ஏன்னா அதே ஆளு, அதே ஓங்கோல். ஏன் எங்க நாட்டுல வேற யாருமே ஆளக்கூடாது, ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க மட்டும்தான் ஆளணுமா என்ன? இவர் போய் அங்க போய் திருவாரூர் உங்க அப்பா பிறந்த மண் ஏன் சொல்லு, ஓங்கோல்ல பிறந்தார் உங்க அப்பான்னு சொல்ற முடியுமா விஜயால?
ம்
நீங்க சொன்னீங்கல்ல ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் யாராவது வந்தா, ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் யாராவது வந்தா கரண்ட் ஆஃப் பண்ணி போட முடியுமா? பேஸ்மெண்ட் அதிரும்ல, சொல்லு பார்க்கலாம் ஓங்கோல்ல இருந்து வந்தீங்கன்னு.
ஆ அதிரும்
naam tamilar seeman தினமும் சொல்லுவாரு, இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் தமிழர்கள் அல்ல அப்படின்னுவாரு. இவர்கள் தமிழர்கள் அல்லன்னு விஜயை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
நிச்சயமா.
விஜயோட டேட்டா நாளைக்கு காலைல வெளியே வரும். விஜயோட அம்மா யாரு, விஜயோட அப்பா யாரு, இவர்கள் தமிழ்நாட்டை ஆள தகுதியானவர்களா அப்படின்ற டேட்டா நாளைக்கு வெளியே வரும்.
அப்பா யாரு?
உனக்கு பேஸ்மெண்ட் அதிருதா ப்ரோ, பேஸ்மெண்ட் அதிருதா ப்ரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, my dear bro.
இல்ல my dear ப்ரோ சேர்த்துக்கோங்க. இப்பெல்லாம் my dear இல்லாம பேசுறது இல்லைங்க அண்ணன்.
அதான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியுது இவ இவங்க ஒருவேளை திமுகவுடைய ஒரு பினாமி எதிர்கட்சியா இருப்பாங்கன்ற மாதிரி நமக்கு தோணுது.
பினாமி எதிர்கட்சி நீங்க சொல்ற இன்னும் வரலாறெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி தோண்ட தோண்ட வந்து பாத்தீங்கன்னா திமுக தாங்க. நாங்க வேணா பாருங்க ஆஹ் தாவேக்கான்னு போட்டுருங்க.
திமுக is equal to தவெக.
அடுத்து இது தேர்தல் நெருக்கத்துல வந்து திமுகவும் தாவேக்காவும் வேறு வேறு இல்லை, இரண்டும் ஒன்றுதான் கமலஹாசன் போய் ஒட்டிக்கிட்டாரு இல்ல அறிவாலயத்துல, அதுக்கு அடுத்தபடி இவர் போய் நின்றுவாரோன்ற சந்தேகமும் இருக்கு.
அவர் சொன்னார்ல இந்த மாதிரி, அதில் வந்து திமுக என்றால் திமுக இல்லை, அது வந்து நீதி கட்சி, அதுலேயும் நீதி இருக்கு, நம்மளதுல நீதி இருக்கு, மக்கள் நீதி மையம்னு. இவங்க நாளைக்கு சொல்லுவாங்க திமுகன்றது திமுக இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம், நாம கூட தமிழக வெற்றி கழகம், அதுலேயும் கழகம் இருக்கு இதுலேயும் கழகம் இருக்கு, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு பேசுவாங்க.
இதுலயும் கழகம் இருக்கு
இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பேசுவோம்.
கண்டிப்பா. ஏன்னா முப்பத்தி ஓரு தேர்தல் வரைக்கும் விஜய் அவர்கள் காத்திருப்பாரா தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் பிஸி ஷெட்யூல் ஆயிடுவாரு. இருபத்தாறு முடிஞ்சக்கப்புறம் அடுத்தடுத்து படம் புக் ஆயிடும். ஸோ வந்து அதுக்கு போயிடுவாரு. ஏன்னா சொந்த உழைப்புல தானே தேர்தல்லாம் கவனிக்கணும், அதனால அதுக்கு போயிடுவாரு. ஸோ வந்து இன்னுமே வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் வைத்து அரசியல் செய்து விடலாம் என்று விஜய் நினைப்பது மிகவும் தப்பான கணக்கு. அது வந்து நீங்க வந்து அதாவது திமுகவின் பி டீம் அப்படின்றதை நீங்களே நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் தேர்தல் நெருக்கத்தில் மக்கள் அதை சொல்ல ஆரம்பித்து விடுவாங்க அப்படின்றதான் நம்மளுடைய கலந்துரையாடல் மூலியமா தெரிய வந்தது. நன்றி தம்பி.
நன்றி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.